NEWS. All party delegation returns from Europe as a United.
சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை.
உரிமை தினம் எது? டிசம்பர் 10.
எத்தனையோ சாதனைகளை நம்முடைய அரசு மேல்நிலைப் பள்ளி நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது. நமக்கு சொல்லித் தருவதற்கு முடியாத காரணத்தினால் நாம் அதிகம் படிக்க முடியவில்லை என்று ஒரு ஏக்கம் இருப்பது மட்டும்தான் எனக்கு தென்படுகின்றது. ஐயா, இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்த அந்த உள்ளம் மனமார பாராட்டுறேன். இது மாதிரி உட்காருங்க. 95% மார்க் வாங்குகின்ற மாணவ மாணவியர்களை விமானத்தில் அழைத்து செல்கிறேன் என்று சொன்னேன். சபரி சந்தியா அதுக்கு இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். அவருடைய அனுமதியோடு, அவருடைய தாய் தந்தையர் அனுமதியோடு சபரி சந்தியா அவர்களை நான் ஒரு நாள் அல்லது 2 நாள் விடுமுறை, காலாண்டு விடுமுறை.